Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய கிருபையும் அவருடைய பாதுகாப்பும் நமக்கு தொடர்ந்து இருக்கிற அப்படின்னாலே கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். நமக்கு கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்கு நன்றி சொல்லுவோம். நீங்கள் எல்லாம் சுகமாக இருப்பீங்கன்னு நான் நம்பி விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதி மூன்றாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று எட்டுல, அன்பு ஒரு காலும் ஒழியாது, தீர்க்க தரிசனங்களால் ஒழிந்து போகும், அந்நிய பாஷைகளால் ஓய்ந்து போகும், அறிவானாலும் ஒழிந்து போகும், அன்பு ஒரு காலும் ஒழியாது என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் என்று சொன்னாலே அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வசனம். எல்லாம் மாறி போகும் அன்பை தவிர. அன்பு எப்படிப்பட்டது என்பது ஒரு பெரிய லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம எல்லாத்தையும் இப்ப பேச முடியாது. ஆனா அன்பு ஒரு காலும் ஒழியாது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். தீர்க்க தரிசனங்கள் நம்பி இருக்கிறவங்க அது என்ன செய்யறோம், தரிசனங்கள் ஒளிந்து போயிடும். அது மாத்திரம் அந்நிய பாஷைகள் ஓய்ந்து போயிடும், பேசி பேசி ஓய்ஞ்சு போயிடும். அறிவானாலும் ஒளிந்து போயிடும், எல்லாம் போயிடும். நமக்கு மேன்மையாய் தோன்றுகிற இன்றைக்கு தீர்க்க தரிசனங்கள் முக்கியம் என்று சொல்லுகிறது ஒரு நாள் முக்கியம் இல்லாமல் போயிடலாம். அது மாத்திரமல்ல, ஆஹ் அந்நிய பாஷைகள் முக்கியம் என்று இன்னைக்கு சொல்லப்படுகிறது, அது ஓய்ந்து போகலாம். அறிவு முக்கியம் என்று சொல்லுது, அது ஒளிந்து போகலாம். ஆனால் அன்பு ஒரு காலும் ஒழியாது என்று சொல்லி அன்பை பற்றி. இப்போ அன்பு ஆவியின் கனிகள்ல வருது. கனிகளா வரங்களா அப்படின்னு பார்க்கும்போது அநேகர் வரங்கள் தான் மிக முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கனிகள் அதை காட்டிலும் முக்கியமானது. வரங்கள் இருந்து கனி இல்லைன்னா ஒண்ணு இல்லை. அப்படியானால் இங்கே கனியை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்குது. அன்பு ஆவியின் கனியில முதல் கனி தான் அன்பு. அந்த அன்பை பத்தி இந்த ஒன்று கொஞ்சம் பதிமூன்றாம் அதிகாரம் நிறைய வசனங்கள் பாருங்க. ஒன்றுல இருந்து நீங்க பத்து வசனங்கள், அதுக்கு மேல வசனங்கள்லாம் வாசிக்கலாம். எல்லா வசனம் அன்பை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. சோதரம் கடைசியில பதிமூன்றாம் வசனம், பதிமூணு வசனம் இருக்குது. பதிமூணு வசனம் அன்பு ஒன்று பெரியது, அன்பே நிலைத்திருக்கும். அந்த அன்பு தான் கடைசியில அந்த அன்பு பெரியது என்று சொல்லி பதிமூணு அதிகாரம் பதிமூணு வசனம் அன்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இன்னைக்கு நான் வாசிக்கிற அந்த காரியம் ஒரு காலும் ஒழியாது, எல்லாம் மறைந்து போகும். ஒரு பெரிய அன்பு சோதரம், தேவன் நம்மேல் வைத்த அன்பு ஒரு நாளும் மாறாது, அழியாது, ஒழியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் தீர்க்க தரிசனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அது மாறி போயிடும், எல்லாம் மாறி போயிடும் என்று சொல்லப்படும். அது பாருங்க, அந்த கொரிந்தியர் நாட்கள் முதல் நூற்றாண்டுல எது முக்கியம் என்பதே தெரியாத ஒரு சூழ்நிலை. எது முக்கியம்?
வரங்களா கனிகளா? ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் என்று ஒன்பது கனிகளை பத்தி சொல்லப்படும். இந்த கனிகள் முக்கியம் என்று அநேகர் சொல்லுகிறாங்க. ஆனா அநேகர் வரங்கள் தான் முக்கியம் என்று சொல்றாங்க. ஆனா இங்கே ஒரு பிரச்சனை வருகிறது. வரம் இருந்தா பரலோகத்துக்கு போக முடியாது, கனி இருந்தா தான் பரலோகத்துக்கு போக முடியும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை இந்த கனிகள்னால நிரம்பி இருந்தா தான் மேல போக முடியும். வரங்கள் இருக்குது, ஆண்டவர் பரிசுத்தாவி கொடுக்கும்போது எல்லா வரத்தையும் கொடுத்துருவாரு. அப்ப அந்த வரத்தினால எதுக்குன்னா மக்களை ஆதாயப்படுத்துக்கு தான் அந்த வரம். தனக்கு நன்மை உண்டாகணும், மற்றவங்க நன்மை உண்டாகணும், அது வரும். அந்த வரம் நிறைய இருக்கனால ஒரு மனுஷன் பரலோகத்துக்கு போக மாட்டான். ஆனா கனிகள் இருப்பதனால பரலோகத்துக்கு போக முடியும். அப்ப கனி முக்கியம். அந்த கனியில முதல் கனி தான் அன்பு. அந்த அன்பு தான், அந்த அன்பை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. அன்பு ஒரு காலும் ஒழியாது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். பாருங்க, ஒரு காலும் ஒழியாது. மற்ற காரியங்கள் எல்லாம் ஒளிந்து போகும், ஓய்ந்து போகும், மறைந்து போகும். ஆனால் அன்பு மட்டும் ஒழியாது. அந்த அன்பு அவ்வளவு முக்கியமா இருப்பதனால அந்த அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோதரம். அந்த முதல் நூற்றாண்டு சபைகள்ல எல்லாரும் அன்பாதான் இருந்தாங்கன்னு நாம் பார்க்கிறோம். எல்லாரும் ஒருவர் ஒருவர் நேசித்தார்கள், ஒருவருக்கு ஒரு அன்பா இருந்தார்கள். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை வந்த போதும் அந்த அன்பினாலே கட்டப்பட்டு இருந்தார்கள். சீசர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீங்க ஒருவர் அன்பா இருங்கள்னு சொன்னார். நீங்க ஒருவரை நேசிங்கன்னு சொன்னாரு. அப்படி நீங்க நேசிப்பதனாலே என்னுடைய சீசர்கள் என்று அறிந்து கொள்ளணும்னு சொன்னாரு. அதையெல்லாம் பின்பற்றினாங்க. ஆனாலும் கொரிந்து சபைக்கு பவுல் எழுதும்போது அன்பு முக்கிய முக்கியமானது என்பதை வெளிப்படுத்தி எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த கால வேளையில நம்மை பார்த்து சொல்றார், நாம் அப்படி அன்பா இருக்கிறோமா? நாம் எல்லாரையும் நேசிக்கிறோமா? நமக்கு விரோதமா இருப்பவர்களை நேசிக்கிறோம். நம்ம எல்லாரும் நேசிப்போம். யார் நம்மை நேசிக்கிறாலும் நேசிப்போம். யார் நம்ம கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுப்போம். யார் நமக்காக ஜெபிக்க நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் மற்றவங்க செஞ்சா நம்ம செய்வோம். அவங்க நமக்கு கொடுத்தா நாம அவங்களுக்கு கொடுப்போம். அவங்க thanks சொன்னா நாமளும் thanks சொல்லுவோம். ஆனால் இந்த அன்பு அப்படிப்பட்டதில்லை. எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த காலவெளியில நீங்க அப்படி இருக்க கர்த்தர் உங்களை அழைக்க எதையுமே எதிர்பார்க்காதீங்க. அவன் செய்வான், இவன் செய்வான், யார் செய்யட்டா நான் செய்வேன், நான் உதவி செய்வேன், நான் ஜெபிப்பேன், நான் ஊழியம் செய்வேன், நான் கர்த்தருக்காக காரியங்கள், இதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்க. அந்த காலவெளியிலே அப்படிப்பட்ட ஒரு விடுதலையோடு நீங்கள் இருக்க முடியுமானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருமையானவர்களே, உங்களுக்கு நீங்கள் நீங்கள் நினைக்கிற காரியங்களில் உங்களுக்கு முன்னின்று செய்யணும்னா கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க அன்பு ஒரு காலம் ஒழியாது. இந்த உலகத்திலையும் ஒழியாது, மரித்தாலும் ஒழியாது. மரணத்துக்கு பாருங்க, ஒரு அந்த அன்பு என்பது மரணத்தை காட்டிலும் வல்லமை உள்ளது, பெரியது.
மரணத்துக்கு பின் நம்மோடு இருக்கிறது. அதே அன்புதான் பரலோகத்தை நம்ம கொண்டு சேர்க்கு. ஆண்டு அந்த அன்புனால்தான் நாம் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் நம்மேல் வைத்த அன்பு அவ்வளவு பெரியது. நாமும் மற்றவர்களை நேசிக்கிற அந்த அன்பு அப்படி பெரிதா இருக்கும்னு கர்த்தர் விரும்பிதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஒரு காலும் ஒழியாது. பாருங்க, எல்லாம் தரிசனங்கள், தீர்க்க தரிசனங்கள் பெருசா நினைப்ப அநேக தீர்க்கதரிசனங்கள் பின்னாடியே போவான். ஐயோ அவர் என்ன சொல்லுவார் பார்க்கலாம், இவர் என்ன சொல்லுவார், ஜோசியம் பார்க்கறது போல அதெல்லாம் ஒளிந்து போகும், மறைந்து போகும். சோதரம் நீ தேடி தேடி ஓடுறாங்க தீர்க்கதரிசனம் எங்க இருக்குன்னு. அப்படியெல்லாம் அல்ல அருமையானவர்களே, நீங்கள் அன்புக்காக ஆண்டவர் நம்ம மேல் வைத்த அன்பை நீங்க நினைங்க, மற்றவர்களை நீங்க நேசிக்க ஆரம்பிங்க. எல்லா வசனங்களும் நிறைவேறி வருகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த நாளில் அதைத்தான் கர்த்தர் நம்ம பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம், கிழக்கு மேற்கே என்று ஓடுகிறோம். சோதரம், அந்த ஊழியக்காரர் ஓ பயங்கர வல்லமை உள்ளவர், இந்த ஊழியக்காரர் வல்லமை உள்ளவர், அவர் தீர்க்கதரிசனம் சொல்லுவார், அவர் இதை பண்ணுவார், அதை பண்ணுவார், அவர் தாயத்தை எடுத்துருவார், மந்திரத்தை மாய்ச்சிருவார், பிசாசை துரத்திடுவாரு. சோத்திரம். அப்படியெல்லாம் பைபிள்ல இருந்தாலும் அது முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. உன் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம், உன் நாமத்தினாலே ஓ நோய்களை குணமாக்கிறோம், நாமத்தினாலே அப்படி செய்தோம் அப்படின்னு சொன்னார். அக்கிரம செய்யக்காரர்களை என்று சொன்னார். மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். என்னை விட்டு அகன்று போங்க. ஏன்னா என்னுடைய வார்த்தையின்படி நடக்கவில்லை, என்னுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, தேவ சித்தம் செய்யவில்லை. இன்றைக்கு தேவ சித்தம் என்ன? நீங்க ஒரு அன்பா இருக்க வேண்டும் என்று யோவான் இந்த புக்கில் நீ முழுமையா படிச்சா அன்பை பத்தி தான் படிக்க முடியும். அதனாலதான் அந்த அப்போஸ்தலன் பவுல் சொல்லும் போது ஒன்று கொரிந்தியர் பதிமூணு அதிகாரம் முழுவதும் அன்பை குறித்து பல கோணங்களிலே சொல்லுகிறார். நாம் ஒரே ஒரு வசனத்தை தான் பார்க்கிறோம். அது ஒரு காலும் ஒழியாது, அது ஒழிக்க முடியாது. அன்பு, அந்த அன்பில் நிலைத்திருக்க இன்னைக்கு முடியுமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உங்களை நடத்த விரும்புகிறார், உங்க வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான காரியத்தை செய்ய விரும்புகிறார். கர்த்தர் சொன்னதை செய்தால் இன்றைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம். கர்த்தர் வார்த்தை நடந்தால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ள ஒப்புக் கொடுப்பீங்களா? அன்பா இருப்போம், எல்லாரும் நேசிப்போம்னு சொல்றீங்களா? எல்லாருக்கும் வாழ்க்கையிலும் பாருங்க, நான் எனக்கு விரோதமா இருப்பவங்க, என்னை விரோதமா பேசணுவங்க, என்னை பகைக்கிறவங்க, என்ன எனக்கு விரோதமா என்னை திட்டுறவங்க, என்னை அடிக்கிறவங்க, உதைக்கிறவங்க, அவதூறு பண்றவங்க, தூசிக்கிறவங்களை நாம் அன்பு செலுத்துவோமானால் பரலோகத்தினுடைய பிதாவின் பிள்ளைகளா இருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்குது. காலை வேளையிலே ஒப்பு கொடுப்பீங்களா? அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்க பாருங்க. அதான் சொல்லப்பட்டிருக்குது. இந்த அந்நிய பாஷைகள், இன்னைக்கு அந்நிய பாஷைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், ஓய்ந்து போகும். அறிவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், ஓய்ந்து போகும். எல்லாமே ஒளிந்து போகும். ஒளியாத அழியாத அன்புக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு நல்ல பிள்ளைகளாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை இந்த நாட்களை செய்ய இந்த நாட்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவர் எல்லாம் ஒளிந்து போன நம்முடைய அன்பு ஒழியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறதுப்பா. மாறாத ஒழியாத அன்புக்குள்ள நிலைத்திருக்க உதவி செய்யும் ஆண்டவரே.
அழிந்து போற காரியத்தை பின்பற்றாதபடி உம்மையே பின்பற்ற உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த காலை வேளையில பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லா தேவைகளை சந்தியும், ஆசீர்வாதத்தை கட்டளையிடும், நாளிலும் ஒரு குறைவில்லாமல் நடத்தும். வசனத்தை கேட்கிற பார்க்க யாவரையும் பிதா குமார் பரிசுத்த ஆசீர்வதிக்கிறோம். இதோட மறைத்துக் கொள்ளும் வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களும் வந்து சேர உதவி செய்யும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். பிதா உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாறாத அழியாத அந்த அன்பில் நிலைத்திருங்கள். மற்றதெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். அந்த கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், பெரிய காரியங்களை செய்வார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.